வாழைக்காய் புட்டுக்கு ஒரு வாழைக்காயை எடுத்து கட் பண்ணி தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சு எடுத்து அதனோட தோலை உரிச்சிட்டு அதை பொடி மாஸ் தட்டில் சீவி வச்சுருக்கு.
ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கு. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டிருக்கு. கருவேப்பிலை போட்டாச்சு, மிளகாத்தூள் போட்டாச்சு. வாழைக்காவை தண்ணியில் போட்டு ரொம்ப வேக வைக்கக்கூடாது, முக்கால் வேக்காடு வெந்தால் போதும். இப்போ வெங்காயம் போடுறோம். கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். தூள் உப்பு போடுங்க. வெங்காயத்தாள் இருந்தால் சேருங்க. ஒரு வாழைக்காய்க்கு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சு பூனை வாழைக்காயை போட போகிறோம். ஏற்கனவே வாழைக்காய் வெந்ததுனால ரொம்ப நேரம் ஆகாது. கொஞ்சம் நேரம் வதக்கிட்டாலே நமக்கு வெந்துடும். இப்போ தேங்காய் துருவுன தேங்காவாக சேர்த்துக்க போகிறோம். நம்மளோட வாழைக்காய் புட்டு ரெடி ஆயிடுச்சு. Sree Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.